ஹாய்ங்க, மஞ்சள் நடவு தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நடவுக்கு முன்னாடி நம்ம வந்து விதைக்கு எடுத்து வச்ச மஞ்சளில் வந்து சொத்த மஞ்சள் ஏதாவது காஞ்ச மஞ்சள் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு தேடணுங்க. அதையெல்லாம் தேடி செப்பரேட்டாக பிரித்து எடுக்கணும். இன்னொன்று கொரோனா மஞ்சள் இருந்தாலும் அதை போட மாட்டாங்க. நல்லா தரமாக உயர்ந்த மஞ்சளாக இருக்கிறத பார்த்து போடுவாங்க. அதை ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சளை வந்து நம்ம இந்த தடவை வந்து கொத்தி கொத்தி தான் போட்டோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாய்க்கால் மாதிரி பிரித்து சென்டரில் போட்டு விட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போவாங்க ரெண்டு பக்கமும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா நம்ம நோய் கொஞ்சம் தடுப்பு முறைக்காக புதுசாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு, இது புதுசு இல்லை, சொல்லப்போனால் பழைய ஐடியா தான், மறுபடியும் அதுவே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த தடவை கொத்தி கொத்தி தாங்க போட்டிருக்கோம். கொத்தி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த போன வரவுல தண்ணி பாயறக்காக இந்த தடவை சொட்டு நீரும் ப்ளஸ் கையிலேயே மடமாறுற மாதிரி தண்ணியும் போட்டு விட்டுருக்கோம். தண்ணி பாயறக்காக வாய்க்காலே வந்து ரெண்டு பக்கமும் அந்த சரிஞ்சு போன மண்ணையெல்லாம் வந்து எடுத்து கட்டிட்டு போவாங்க, எடுத்து போட்டுட்டு போவாங்க. அதை எடுத்து போட்டுட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் லைன்ஸ் எல்லாம். இது மேலே வந்து அந்த பெட்டு மாதிரி இருக்கிறதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சொட்டு நீர் பைப் எடுத்து போட்டுக்குவோம். தண்ணி விடும்பொழுது அதில் விட்டுக்கலாம். ஏதாவது உப்பு கரைச்சி விடும்பொழுதுனா இந்த மாதிரி வாய்க்கால் வழியாக உப்பு கரைச்சி விட்டுக்கலாங்க. இந்த தடவை இப்படி தான் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம்.